இருக்கிற மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அவைத்தலைவர் பெருமதிப்புக்குரிய அண்ணன் வீரமணி அவர்களே, அன்பிற்குரிய சுந்தரராஜ் அவர்களே, அன்பிற்குரிய டாக்டர் அமானுல்லா அவர்களே, அண்ணன் கோவிந்தராஜ் அவர்களே, அண்ணாதுரை அவர்களே, ராஜேந்திரன் அவர்களே, அண்ணன் முன்னாள் பேரூர் கழகத்தினுடைய செயலாளர் ராஜேந்திரன் அவர்களே, அன்பிற்குரிய ரவி அவர்களே, நிகழ்ச்சி பெருமதிப்புக்குரிய வழக்கறிஞர் உஷா ராணி அவர்களே, இன்னும் பெயர் சொல்லி அழைக்கத்தக்க பெருமை சிறப்பு ஒருங்கே பெற்று நம்முடைய ஊருக்காரும் இல்லாத தலைவர் தளபதி அவர்களை உள்ளத்தால் வாழ்க வாழ்க என்று வாழ்த்திக் கொண்டிருக்கிற பெரியவர்களே, தாய்மார்களே, நண்பர்களே, உங்கள் அனைவருக்குடைய பணிவார்ந்த வணக்கத்தை முதலில் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இன்றைக்கு தமிழ்நாட்டிலும் சரி, இந்திய பூபாகத்திலும் சரி, ஒரு தலைவருக்கு பிறந்த நாள் என்று சொன்னால் தமிழ்நாட்டில் அவருக்கு பிறந்த நாள் விழா எடுக்காத ஊரே இல்லை, கிராமமே இல்லை, நகரமே இல்லை, பேரூர் இல்லை, நகரம் இல்லை என்கிற அளவிற்கு ஒவ்வொரு ஊரிலும் இன்றைக்கு தமிழ்நாட்டில் தினமும் கொஞ்சம் அமைதியா இருக்குமா? நீங்க வந்திருக்கவங்கெல்லாம்
கொஞ்ச நேரம் அமைதியா இருங்கம்மா. நான் ஒரு மணி நேரத்துல முடிஞ்சிடும், கூட்டமே முடிஞ்சிடும். கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க. கதை கதைன்னு பேசுனீங்கன்னா அப்புறம் பேசுற பேச்சை கேட்க முடியாது. கொஞ்சம் அமைதியா இருங்க. நீங்க அமைதியா இருந்தா தான் சீக்கிரம் கூட்டத்தை முடிப்போம்.
நாளைக்கு திருவிழாவில் அவங்க போட்டிருக்க தோடு எங்கே வாங்கினது, அவங்க கட்டின சேலை எப்படி இருக்கு, அவங்க தலை பின்னி இருக்கிறது எப்படிங்கிறதெல்லாம் நாளைக்கு திருவிழாவில் பேசிக்கலாம். இன்னைக்கு நமக்காக உழைத்து கொண்டிருக்கிற ஒரு தலைவர், இங்கே ஏதாவது பெண்கள் அதிகமாக வந்திருக்கீங்க, உங்களுக்காகவே இந்த ஆட்சி நடந்துட்டு இருக்கு. திராவிட முன்னேற்ற கழகம் உழைக்கணும்னு சொல்லி பெரும்பான்மையாக நாங்கள் தான் வீடு வீடாக வந்து ஓட்டு கேட்டு வேலை செஞ்சிருக்கோம். ஆனால் பயனடைகிறதுலாம் யார் தெரியுமா? பெண்கள் தான் அதிகமாக அடையுறீங்க. இங்கே வந்திருக்கிற பெண்களுக்காக சொல்கிறேன். அதனால் அப்படிப்பட்ட தலைவருக்கு பிறந்த நாள்னா நம்ம அமைதியாக வந்து அந்த தலைவரை வாழ்த்தணும். அண்ணன் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி இருக்காருன்னா தமிழ்நாட்டில் அவர் எங்கே போய் பேசிட்டு வந்தாலும் அடுத்த நாள் கேஸ் தான். அந்த அளவுக்கு மிக சிறப்பாக பேசுவார். எதிர்கட்சிகளை துவம்சம் செய்கிற ஆற்றல் அவருக்கு இருக்கு.
தமிழ்நாட்டில் இருக்கிற கட்சியில், இந்தியாவில் இருக்கிற கட்சிகளையும் சேர்த்து அவர் இன்றைக்கு தாக்குகிற தாக்கில் அவர்களெல்லாம் தக தகன்னு ஓடிக்கிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு அருமையான பேச்சாளர் வேற. நீங்க குறுக்காலெல்லாம் பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னு வச்சுங்க, அவரால் பேச முடியாது. அவருக்கு ஒரு மைக்கை கொடுத்துட்டு நம்மளாம் அங்கே உட்காந்து பேசக்கூடாது. மைக்கில் என்ன பேசுகிறாங்க அது நமக்கு பயன்படுதான்னு நீங்கள்லாம் தெரிஞ்சுக்கணும். எனவே நமக்காக உழைத்து கொண்டிருக்கிற ஒருத்தருக்கு பிறந்த நாள். தமிழ்நாட்டில் எத்தனை தலைவர் இருந்தாலும் நீங்கள்லாம் மு க ஸ்டாலின்கிற தலைவருக்கு இணைய யாராச்சும் இருக்காங்களா? இருக்காங்களாமா? நம்ம வீட்டில் காலையில் ஒரு பிள்ளை கருவா இருக்குதுன்னா அந்த கருவா இருக்கும்போது அந்த பிள்ளைக்கு வேணுங்கிறதெல்லாம் தர்றாரு. குழந்தை பிறந்துருச்சா அதுக்கு என்னென்ன வேணுமோ அதை தர்றாரு. சரி, குழந்தை படிக்க வருதா காலையிலேயே சாப்பாடு எங்கே? ஸ்கூலில். மத்தியான சாப்பாடு, காலையில் சாப்பாடு. அந்த புள்ள படிக்கிறதுக்கு புஸ்தகம் வேணுமா, நோட்டு வேணுமா, பேனா வேணுமா, செருப்பு வேணுமா, ட்ரெஸ்ஸு வேணுமா, அத்தனையும் ஒரு பிள்ளை கொடுக்குறாரா இல்லையா? கொடுக்குறாரு இல்லைம்மா? சும்மா சொல்லுங்க, கொடுக்குறாரு இல்லை? கொடுக்குறாரு. அப்படிப்பட்டவருக்கு தான் நம்மெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடிட்டு இருக்கோம். நமக்காக பாடுபடுற ஒருத்தருக்கு நாமெல்லாம் வாழ்கன்னு சொன்னாதான் இன்னும் அவர் ஒரு 100 வருஷம் இருந்தாதான் இன்னும் நமக்கு பாதுகாப்பு. நம்ம முன்னாடி தமிழனியன் பேசும்போது சொன்னாரே, மணிப்பூர்ல 2 பெண்களை நிர்வாணமா ரோட்ல ஒரு 500 பேர் விரட்டிட்டு வர்றான், இழுத்துக்கிட்டு வர்றான். அப்புறம் கொண்டு போய் காட்டில் வச்சு என்னென்னமோ பண்றான். தமிழ்நாட்டில் அது மாதிரி நடக்குமா? நம்முடைய தளபதி மு க ஸ்டாலின் இருக்கிற வரையில் தமிழ்நாட்டு பெண்களுக்கு தான் பாதுகாப்பு அதிகம். ஏதாவது ஒரு பெண் ஒரு மனு கொடுத்துச்சுன்னா உடனே நடவடிக்கை எடுக்கணும்னு அந்த ஆபீசர் மாட்டிப்பார். அந்த அளவுக்கு இன்னைக்கு உங்களுக்காக உழைத்து கொண்டிருக்கிற ஒரு தலைவருக்கு பிறந்த நாள். இன்னைக்கு நீங்க டிவியெல்லாம் பார்த்துருப்பீங்க, ரேடியோலாம் கேட்டிருப்பீங்க, நாளைக்கு பேப்பர்லாம் வந்துடும். இந்தியாவில் இருக்கிற தலைவர்கள் அத்தனை பேரும் நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர் நீங்க இங்கே வாங்க, தமிழ்நாட்டுக்கு வாங்க, மிகப்பெரிய பிரச்சனை, நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் தொகுதியெல்லாம் சீரழிக்க மோடி முயற்சி செய்கிறார், அவையெல்லாம் தட்டி கேட்கணும், அவைகளையெல்லாம் மாற்றணும் அப்படிங்கிற முடிவெடுத்து இந்தியாவில் இருக்க அத்தனை தலைவரும் இன்னைக்கு சென்னையில் வந்தாங்க. காலையில் டிவி பார்த்தவங்களுக்கெல்லாம் தெரியும். அந்த அளவுக்கு இவர் சொன்னா இன்னைக்கு இந்தியாவே கேட்கிறது, அவர் கூப்பிட்டா இந்தியாவே இங்கே தமிழ்நாட்டுக்கு வருது. அது யாருக்கு பெருமை? எல்லாரும் நாம கூப்பிட்டா வந்தா தமிழ்நாட்டுக்கு யாருக்கு பெருமை? தமிழ்நாட்டு மக்களாகிய நமக்கு பெருமை. நம்முடைய ஒவ்வொரு ஓட்டுக்கும் மரியாதை சேர்ப்பவர் யாருன்னா தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள். அதை நீங்க எல்லாம் புரிஞ்சுக்கணும். அப்படிப்பட்ட தலைவருக்கு பின்னால் நீங்க எல்லாம் இருக்கணும். இன்னைக்கு நம்முடைய தமிழனியன் கூட பேசினார், நம்ம பிள்ளைங்கெல்லாம் படிச்சுக்கிட்டு இருக்காங்க. படிக்கிற பிள்ளைங்க தமிழ் இங்கிலீஷ் படிக்கிறாங்க. படிக்கிறாங்களா? அப்புறம் என்ன படிக்கிறாங்க? அந்த தமிழ் இங்கிலீஷ்ல என்ன படிக்கிறாங்க? அறிவியல் பாடம் படிக்கிறாங்களா? பூகோளம் படிக்கிறாங்க இல்லையா? வரலாறு படிக்கிறாங்க, கணக்கு படிக்கிறாங்க, அப்புறமேலு சமூக அறிவியல் படிக்கிறாங்க. இப்படி எல்லாம் படிச்சு இவ்வளவு படிக்க வேண்டிய பிள்ளைக்கு பத்தாவதுக்கு இன்னொரு மொழி படினா படிக்க முடியுமா? அது ஒரு பெரிய சுமையா இல்லையா? அந்த சுமை இருக்கக்கூடாதுதான், அப்படி நம்ம பிள்ளைங்க கஷ்டப்படக்கூடாதுங்கிறதுக்காக தான் நம்முடைய தலைவர், தமிழகத்தினுடைய முதலமைச்சர் தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்கள் இன்னைக்கு போராடிட்டு இருக்காரு. ஒன்றிய அரசை எதிர்த்து போராடி கொண்டிருக்கிறார். அப்ப அந்த போராடுகிற அந்த மனிதனுக்கு நாமெல்லாம் ஆதரவா இருக்கணுமா, இருக்க வேணுமா? இருக்கணுமாமா? அப்படி ஆதரவா நீங்கள்லாம் இருந்தாதான் இந்த மும்மொழி கொள்கையில 3 மொழி படிக்கணும் அப்படிங்கிறாங்க. அது தேவையில்லை. ஏன்னா இந்த 2 மொழி படிச்சுதான் இன்னைக்கு எங்கெங்கெல்லாம் இருக்காங்க நம்முடைய தமிழ்நாட்டில் இருக்கவங்க. உலகத்துல எங்க பார்த்தாலும் பெரிய பெரிய அதிகாரிகள் யாரு? தமிழ்நாட்டில் இருக்கிற கருப்பையா, தமிழ்நாட்டில் இருக்கிற சுப்பையாலாம் இந்தியாவில் எங்க பார்த்தாலும் பெரிய அதிகாரிகளா இருக்காங்க. இந்த தமிழையும் ஆங்கிலத்தையும் படிச்சதுனாலதான். அதை தான் நம்முடைய தலைவர் தளபதி அவர்கள், நாங்கள் 2 மொழி படிச்சே உலகத்தை ஆளுகிறோம், எங்களுக்கு இன்னொரு மொழி தேவையில்லை என்று சொல்லுகிறார். அவையெல்லாம் நீங்க புரிஞ்சுக்கணும். ஏதோ போராடுறாரு நம்முடைய தலைவர் ஸ்டாலின் வந்து தினமும் அறிக்கை விடுறாரு, போராடுறாருன்னு நினைக்கக்கூடாது. ஒவ்வொரு அசைவுகளையும் ஒன்றிய அரசு, மோடி அரசு, பிஜேபி அரசு நம்மை வஞ்சிக்க பார்ப்பதிலே அடையாளம் கண்டு கொண்டு போராடுகிற ஒப்பற்ற தலைவர் நம்முடைய தலைவர் தளபதி என்பதை நீங்கள் எல்லாம் புரிஞ்சுக்கணும். அதே போலதான் இந்த நாடாளுமன்ற தொகுதி வரையறைன்னு சொல்லி நம்ம இன்னைக்கு தமிழ்நாட்டில் 39 நாடாளுமன்ற தொகுதி இருக்கு. இந்த 39 நாடாளுமன்ற தொகுதியை 28 ஆக்குறதுக்கு மோடி முயற்சிக்கிறார். 28 ஆனா பரவாயில்ல, ஒன்றும் எங்களுக்கு கவலை இல்லை. ஆனா அந்த 28 ஓட்டே இல்லாம இந்தியாவில் இருக்கிற பிரதமரை தேர்ந்தெடுக்க முடியும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையை உருவாக்குவதற்காக தான் அவர் பார்க்கிறார். நாமெல்லாம் ஒரு காலத்துல தனி தமிழ்நாடு வேணும், தமிழ்நாடு வேணும்னு கேட்டோம். ஆனா இன்றைக்கு மோடி என்ன செய்கிறார் தெரியுமா? எங்கெங்கெல்லாம் பிஜேபி இருக்கோ அது ஒரு இந்தியா, நாமெல்லாம் ஒரு இந்தியான்னு பிரிக்க பார்க்கிறார். அப்படி எங்களை பிரிக்க முடியாது என்று போராடுகிற இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். நம்முடைய தளபதி மு.க. ஸ்டாலின் அவருக்கு பின்னால் இன்னும் ஒரு 50 ஆண்டு காலத்திற்கு நமக்காக உழைப்பதற்கு, தமிழ்நாட்டில் இருக்கிற இளைஞர்களுக்காக உழைப்பதற்கு ஒரு தலைவனை நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் பிறந்த நாள் காணுகிற நம்முடைய தளபதி அவர்கள் உதயநிதி ஸ்டாலின் என்கிற தலைமுறையின் தலைவனை நமக்கு அனுப்பி வைத்திருக்கிறார். அவருக்கும் நாம் ஆதரவாக இருக்க வேண்டும், அவருக்காகவும் நாம் குரல் கொடுக்க வேண்டும் என்கிற உணர்வை இந்த பொதுக்கூட்டத்தில் நீங்கள் எல்லாம் பெற வேண்டும் என்று கேட்டு நல்ல வாய்ப்புக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி.
இப்பொழுது நமது ஆற்றல் மிகு ஒன்றிய செயலாளர் கே. சந்திரமோகன் அவர்கள் உரையாற்றுவார்கள்.
தலைவர் கலைஞர் அவர்களுடைய, தலைவர் தளபதி அவர்களுடைய 72வது தின விழா பொதுக்கூட்டத்தில் சிறப்புரையாற்ற வருகை தந்திருக்கின்ற எனது அருமை அண்ணன், தமிழகம் எங்கும் தலை சிறந்த பேச்சாளராக இன்றைய தினம் வலம் வந்து கொண்டிருக்கின்ற, மாற்று கட்சியினருக்கு சிம்ம சொப்பனமாக விளங்குகின்ற, அவர் எங்கே பேசினாலும் அடுத்த நாள் அவர் மீது வழக்குகளும் அவர் மீது யூடியூப் சேனல்களும் அவரை வலம் வந்து கொண்டிருக்கின்றன. அவ்வளவு பெரிய பேச்சாளர் புதுக்கோட்டையிலிருந்து நமது சென்னையிலிருந்து இன்றைய தினம் நமது அன்னவாசல் நகரத்தில் அன்னவாசல் ஒன்றியத்தில் பேச்சாளராக, தலைமை கழக பேச்சாளராக இன்றைய தினம் வருகை தந்து சிறப்பான உரை.